om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, யாருக்கும் கொடுக்காத வரத்தை தான் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan ஓடோடி வந்தேன். உன்னை காப்பாத்தி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுக்க நான் வந்த பிறகு இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நீயே சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எப்போதும் வாழ்க்கை நீ நினைக்கிறது போல, நீ கஷ்டப்படுறது போல இப்படியே இருந்து விடாது என் செல்வமே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்னுடைய மகிழ்ச்சியும் புன்னகையும் உன் வாழ்க்கையில நிரந்தரமாக தங்கப்போகுது. அந்த அளவுக்கு தான் உனக்கான ஒரு அற்புதமான அழகான வரத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். நீ மட்டும் எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா நல்ல புரிதலோடு நடந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில அனைத்தும் கிடைச்சிடும். அப்புறம் என்ன, நீயும் மகிழ்ச்சியோட மன நிறைவோட உன் திறமைகளோட வாழ்க்கையை ஜெயிச்சு வாழ்ந்து காட்ட முடியும். உனக்கு திறமை ஒரு மடங்கு இருந்துச்சுன்னா ரெண்டு மடங்கு தேடலை அதிகப்படுத்து. உன் திறமைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில வெற்றியை நான் தருவேன். மும்மடங்கு பொறுமை உன் மனசுல இருக்கும்போது உன் பொறுமைக்கான பொக்கிசமான வாழ்க்கைய நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன் லட்சியத்தையும் குறிக்கோளையும் அடைவதற்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்வமே. எப்பவுமே இந்த உலகத்துல இருப்பவன்னு நினைக்கிறவன், காசு வச்சிருக்கவன் காசே இல்லாதது போலவும் கஷ்டப்படுறது போலவும் ரொம்ப எளிமையாகவும் சிக்கனமாகவும் கஞ்சத்தனத்தோடும் வாழ்க்கையை வாழ்றவனா இருக்கான். ஆனா காசு இல்லாம கஷ்டப்படுறவன் நம்மளை வெளியே யாரும் ஏளனமா நினைச்சிடக்கூடாது, இளக்காரமா பாத்திரக்கூடாதுன்றதுக்காகவே ஆடம்பரமா செலவு செய்பவனாகவும் அழகழகான அணிகலன்களை அணிந்து கொள்பவர்களாகவும் தன்னை பெருசா பணக்காரத்தனமா படாபடோபமா காட்டிக்கொள்பவர்களாகவும் இருக்காங்க. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் எளிமையாக இருக்க பழகு. எளிமையோடு இருப்பவர்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் வாழ்க்கையில எந்த வேலையை செஞ்சாலும் மனமும் வந்து விருப்பத்தோடு மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு நீ செய்யும்போது அது அதற்குரிய வெற்றியை கண்டிப்பா மிக பெரிய அளவுல உன் கைகளில் கொடுக்கும். மற்றவங்க பார்க்குற மாதிரி பளபளப்பா நீ வாழ்றதை விட உனக்கு பிடிச்சது போல கலகலப்பா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ தயாராகு. நீ எங்க இருந்தாலும் எத்தகைய சூழ்நிலை உன்னை சுற்றி இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலையும் கூட நீ நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோ. கெட்டதை ஒதுக்கி வச்சுட்டு கெட்ட மனிதர்களை விட்டு விலகி நின்று நல்லதை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நான் உன் சார்பில் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.
உன்னை மேம்படுத்தி பார்க்க நினைக்கும் உன் அப்பன் murugan நீ நல்லா இருந்தா பார்த்து சந்தோஷப்படுவேன். ஆனா உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் நீ நல்லா வாழணும், நல்லா வாழணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு வார்த்தைகளால் சொல்வார்களே தவிர நீ கொஞ்சம் வளர்ந்தாலும் அதை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். எப்போதும் உன் வாழ்க்கை நிலைமை என்ன, நீ என்னெல்லாம் செய்கிற, இனி என்னெல்லாம் செய்ய போறங்கிறத எதையும் யாருக்கும் தெளிவுபடுத்தவோ விரிவுபடுத்தி பேசவோ வேண்டாம். உன் வாழ்க்கையை நீ மட்டும் வெற்றிகரமாக வாழ்ந்து காட்டிட்டு போய்கிட்டே இரு. எதையும் வார்த்தைகளால் சொல்றதால உன் வாழ்க்கை மாற போறதில்ல. உனக்கு என்ன தேவை என்றாலும் அதை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் என் மேல நம்பிக்கையோடு இரு. உனக்கான அனைத்தையும் வெகு சிறப்பாக விமரிசையாக நான் கொடுப்பேன். ஒருத்தருக்கு என்ன தேவைன்னு அறிஞ்சு அவர் கேட்காமலேயே உதவி செய்யக்கூடியவன் தான் இந்த ThiruchendurMurugan. உன் வாழ்க்கையிலையும் நீ என்ன எதிர்பார்க்குற, உன்னுடைய தேவைகள் என்னன்னு அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கும் நான் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையவே தலைகீழா திருப்பி போட போறேன். அதாவது உனக்கானதையும் உனக்கு சொந்தமானதையும் உன் மனம் விரும்புவதையும் உன் வாழ்க்கையையும் நீ வாழ ஆசைப்படும் வாழ்க்கையையும் கூட உனக்காக உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகிறேன் என் செல்வமே. சில சமயங்கள்ல சில பொய்யான மனிதர்களையும் நேர்மையற்ற போலியான மனிதர்களையும் நீ பார்க்கும்போது நீ கோவப்படுவதை நான் கவனிக்கிறேன். நேர்மைங்கிறது மிக அரிதான பொக்கிஷம். இந்த காலத்துல, அதுவும் இந்த கலியுக காலத்துல யாரும் எப்போதும் நேர்மையாக இருப்பாங்கன்னு நீ எதிர்பார்க்காதே. கீழ்த்தரமான மனிதர்களிடம் நீ எதிர்பார்த்தா கண்டிப்பா ஏமாந்து தான் போவ. எல்லாரும் அடுத்தவனை அடிச்சு பிடிச்சி கீழே தள்ளியாவது தான் வாழ்க்கையில முன்னேறணும் ஜெயிச்சிடணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்கும்போது நீ எப்படி இவர்களிடம் உண்மையையும் நேர்மையையும் எதிர்பார்க்க முடியும்? உன் வாழ்க்கையை நீ மேம்படுத்திக்கணும்னா உன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்து. உன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீ சரியாக பயன்படுத்தும் போது அது கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கு வெற்றிக்கான வழியை காட்டும். வாழ்க்கையில எப்போதுமே யார் உன்னை மட்டம் தட்டி பேசினாலும் இழிவா பேசினாலும் நீ பெருசா என்ன சாதிச்சிட்ட, என்ன செஞ்சிட்ட, வாழ்க்கையில என்ன கிழிச்சிட்ட, முன்னேறிட்டன்னு யாராவது கேட்டாங்கன்னா நீ தைரியமா சொல்லு, நான் மற்றவங்களை போல யாரையும் ஏமாத்துனதும் கிடையாது, யார் வாழ்க்கையும் அடிச்சு பிடிச்சி ஏமாத்தி நான் நல்லா வாழணும்னு நினைச்சதும் கிடையாதுன்னு. ஏன்னா இந்த நல்ல குணமும் நல்ல மனசுமே ஜெயிச்சதுக்கு அடையாளம்தான். கூடிய சீக்கிரம் கண்டிப்பா நீ ஜெயிச்சு சாதிக்க தான் போற.
நேத்து வரைக்கும் இழந்ததையும் உன்னை விட்டு விலகி போனதையும் மறந்துடு. இன்னையிலிருந்து நான் உனக்கு கொடுத்த இந்த வரம் மூலமாக உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறுவாய். காலம்ங்கிற ஏணி உன்னை ஏத்திவிட தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த காலம் எனும் ஏணியின் மீது ஏறி வெற்றி கம்பை பிடித்து விடு என் செல்வமே. நீ யாருன்றதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சினா யார்கிட்டையும் போய் எந்த கேள்வியும் கேட்காத. நீ பாட்டுக்க உன்னுடைய செயல்களை சிறப்பாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தீனா நீ செய்யும் செயல்களே நீ யாருங்கிறத உனக்கு புரிய வைக்கும். உன்னுடைய திறமையை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு முன்னுக்கு வர முடியும் என்பதை புரிந்து கொள். எதை செய்யறதா இருந்தாலும் வீண் பெருமைக்காக அடுத்தவங்க பாராட்டுவாங்கன்னு நினைச்சு செய்யாதே. உன் மனசு நிறைவுக்காக உனக்கு பிடிச்ச காரியங்களை மட்டும் செஞ்சா போதும். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில உயர்வையும் வெற்றியையும் கொடுப்பேன். யாராவது உன் மனசை அதிகமாக காயப்படுத்துனாங்கன்னா நீ உடனே அவர்களை விட்டு விலகி நில்லு. அவங்க காயப்படுத்தின மனிதர்களே மீண்டும் உன்னை தேடி வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலைய என்னால் உருவாக்க முடியும் என் செல்வமே. எப்பவும் என் வாழ்க்கையில ஒரே துன்பமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு புலம்பாம துன்பத்தை தூரமாக வச்சுக்கிட்டு இன்பத்தை எப்போதும் இதயத்துல வச்சுக்கிட்டு நம்பிக்கையை உனக்குள்ள வச்சீனா எல்லாமே வெற்றியாக வந்து சேரும். உன் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் உன் அப்பன் murugan துணையாக இருப்பேன். நீ உதவி செய்த யாராக இருந்தாலும் நீ கஷ்டப்படும் ஒருவருக்கு செய்யும் உதவிங்கிறது பல மடங்காக நன்மைகளாக புண்ணியமாக உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையே மாறிவிடும் என் செல்வமே. எந்த ஒரு மனிதனுக்கும் பழைய வாழ்க்கை திரும்ப கிடைக்காது, புது வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு போ. வாழ்க்கையில எப்போதும் எல்லாருக்குமே நிறைவாக எல்லாம் அமைந்து விடுவதில்லை. அதனால நீயும் குறை சொல்லாம குற்றம் சொல்லாம வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. உன்னை நீயே மேம்படுத்தி கொள்ளும்போது, உன் வாழ்க்கையில செயல்களை சிறப்பாக செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறும். உன் வாழ்க்கையை நீதான் மாத்தணுமே தவிர இன்னொருத்தர் வந்து உனக்காக உன் வாழ்க்கையை மாற்ற முடியாது. எல்லா வகையிலும் உனக்கு தேவையானதை நீயே செய்து கொள்ள தயாராகு. எப்போதும் வாழ்க்கையில எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துதான் ஆகணுன்ற கட்டாயத்தோடு தானே எல்லாரும் வாழ்க்கை வாழ்றாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துரும், நம்ம வாழ்க்கை மாறிடும், நம்ம ஜெயிச்சிருவோன்ற நம்பிக்கையில்தான் எல்லாருடைய வாழ்க்கையும் நகருது. அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் இப்போது உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்க போறேன்.
எப்போதும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல மனசோட நீ இருந்தீனா கண்டிப்பா இந்த உலக வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாக மாறும். வெளியேந்து பார்க்குறவங்களுக்கு வேணும்னா நீ உதவி செய்யறதை பார்த்து ஏமாளின்னு சொல்லலாம். அவன் இருக்கிறதையெல்லாம் அடுத்தவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு அவன் ஒண்ணுமில்லாம கஷ்டப்படுவான்னு மற்றவங்க உன்னை சொல்லலாம். ஆனா நீ மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு கொடுத்து உதவி செய்றியோ அந்த அளவுக்கு அதை விட பல மடங்கு உனக்கு தேவையானதை நான் கொடுப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்துல காசு பணம் வச்சிருக்கவன் தான் பணக்காரன், இந்த உலகத்துல என்ன வேணா செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா, அவன் எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் அவன் உயிரை எடுத்துக்கொள்வதற்காக யமன் வரும்போது யமனுக்கு காசு கொடுத்து அவன் உயிரை காப்பாற்ற முடியாதல்லவா? கோடி கோடியா வச்சிருக்கவங்களும் என்னதான் மருத்துவமனையில செலவு செஞ்சு உயிரை காப்பாத்திக்கணும்னு முயற்சி செஞ்சாலும் சில பேருக்கு காலம் முடிஞ்சு போச்சுன்னா இந்த உலகத்தை விட்டு போய் தான் ஆகணும். யமனுக்கு காசு கொடுத்து உயிரை காப்பாற்றி கொள்ளும் அளவுக்கு இந்த உலகத்துல இன்னும் பணக்காரன் பிறக்கவில்லை. நீ எப்போதும் தான தர்மத்தை நம்பு. தான தர்மம் செய்யும் போது, நல்ல காரியம் செய்யும் போது, நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கும் போது அது கண்டிப்பா உன் உயிரை காப்பாத்தும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யவும் உன்னுடைய சூழ்நிலைகளை சமாளிக்கவும் உன் அப்பன் murugan நான் வழிகாட்டுறேன். உன் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரணும்னா முதல்ல நீ மாறணும். நீ எந்த அளவுக்கு நல்ல குணத்தோடு நல்ல எண்ணத்தோடு உன் செயல்களை செய்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் மாற்றம் வரும். பணம் தான் உலகம்னு நினைக்கக்கூடிய மனிதர்களிடம் நீ போய் ஒரு விஷயத்த சொல்லு. பணங்கிறது இந்த மனித உலகத்தில் மட்டும்தான் செல்லுபடியாகுமே தவிர வேறு எந்த உலகத்திலும் இது செல்லுபடியாகாது, இதுக்கு மதிப்பும் கிடையாதுன்னு. இந்த murugan கூட மனிதனின் மனத்தை தான் பார்ப்பனே தவிர குணத்தையும் பார்ப்பனே தவிர மனசையும் குணத்தையும் தவிர பணத்தை பார்ப்பது கிடையாது என் செல்வமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சில மனிதர்கள் தன்னோட தேவைக்காக மட்டுமே உன்னை வந்து தேடுபவர்களாக பேசுபவர்களாக இருக்காங்க. கண்டிப்பா அவங்க தேவை முடிஞ்சதுன்னா உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீ தான் யாரையும் நம்பி இருக்காம, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம, சுயமரியாதையை விட்டு கொடுக்காம உனக்கான அனைத்தையும் தனியாகவே தனித்துவத்தோட செஞ்சு ஜெயிக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கணும். உன் கனவு வெற்றி அடையாது. நீதான் கனவை நனவாக்கி வெற்றி பெறுவதற்கான வேலைகளை செய்யணும். உனக்கு ஒரு கனவு இருக்கு, உனக்கு ஒரு லட்சியம் இருக்குன்னா அதை எப்படி நிறைவேற்ற முடியும்னு யோசிச்சு அதற்கான செயல்களை சிறப்பாக செய்ய பழகு. யாராவது உன்கிட்ட வந்து இதெல்லாம் உன்னால முடியாதுன்னு சொன்னாங்கன்னா நீ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாமேன் செல்வமே.
உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றவும் உனக்கான நல்லதை செய்து தரவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாக வாழ பழகு. ஏன்னா கடந்து போன நொடியும் கடந்து போன நிமிஷமும் கடந்து போன நாளும் கூட மறுபடியும் உன் வாழ்க்கையில திரும்ப வரப்போறதில்ல. அதே போல வாழ்க்கையில நீ சந்தோஷத்தை தவற விட்டுட்டினா மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்காது என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை அதன் போக்கிலேயே எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சியோடு வாழ பழகு. பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுத்துறாது. பெரும்பாலான சூழ்நிலையில பணத்தை அடிப்படையாக வச்சுதான் மனிதனுக்கு மதிப்பு கிடைக்குதுன்றது உண்மைதான். ஆனா வெறும் பணம் மட்டுமே வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சிரிப்பையும் வரவழைச்சிடாது தானே. இருக்கிற பணத்தை வச்சு வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சியாக வாழ்றதுன்னு யோசி. எப்போதும் எதற்காகவும் எந்த விஷயத்திலும் நீ சோர்வடைஞ்சு போகாதே. நீ எதிர்பார்க்காத நேரத்துல நான் உனக்காக பல நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பேன். நானே என்றும் உனக்கு துணை இருப்பேன்.